சொல்லிட்டு வரவேற்புரை இந்த பேப்பரை
வரவேற்பு நம்மளுடைய கூட்டம் தொடங்குவதற்கு முன்பாக ஒரு வேண்டுதல். நம்முடைய தொல்காப்பியர் தமிழ்ச்சங்கத்துடைய மூத்த உறுப்பினராக இருக்கக்கூடிய சரவணப்பிரியா சண்முகப்பிரியா மருத்துவமனையினுடைய மருத்துவருடைய மகன் விபத்தில் அடிபட்டு அவர் இருபத்தி எட்டு நாட்களாக இட்டு இன்னும்
சண்முகப்பிரியா தீவிர தீவிர சிகிச்சை
தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்கிறார். அவர் மீண்டு வந்து நம்மோடு இணைய வேண்டும் என்பதற்காக அவருக்காக அவரவர் தெய்வங்களை நாம் மனதுக்குள் ஒரு நிமிடம் வேண்டிக் கொள்கிறோம்.
நன்றி. தொல்காப்பியரே துணை, தொல்காப்பியமே வழிகாட்டி. சிவத்தொடு கலந்த சிவம் இருபத்தி நான்காம் பட்டம் கைலை குருமணி சாந்தலிங்க ராமசாமி அடிகள் அவர்களுடைய நூற்றாண்டு விழா ஆண்டின் தொடக்க விழாவாக நடைபெறும் தொல்காப்பியர் தமிழ்ச் சங்கமத்தினுடைய தொண்ணூறாவது திங்கள் அமர்வில் பேரூராதீனம் தவப்பெரும் திரு சாந்தலிங்க மருதாச்சல அடிகள் பெருமான் அருள் ஆணையால் இனிதே நடைபெறுகிறது.
இவ்விழாவிற்கு வந்துள்ள அனைவரையும் வரவேற்கும் முகத்தான் அண்ணாமலை அவர்கள் வரவேற்புரை நிகழ்த்த உள்ளார்.
அது அப்படியே பக்கத்தில் சொல்கிறேன். விடுங்க, நான் கொடுத்துறது
இது குத்தி குத்தி
கரெக்டாக குத்துனா கேட்கறது இல்லை, கேட்கறதுல போன தடவை அது மாதிரி கேட்கு.
ஏக்கு.
நீ விடு, இப்படி பிடிச்சிக்கோங்க, இப்படி பிடிச்சிக்கோங்க. அது நீங்கள் கேட்கறாங்க.
காலக்கரையறியா கன்னி இளமகளே, ஞான மொழிக்கெல்லாம் நாயகமே, தாயே, நின் கோல நிழலில் குடியிருக்க தாவிடுமோர் சாலச் சிறுவன் தமிழ் வணங்க வேண்டுமம்மா. அனைவருக்கும் இனிய வணக்கத்தை தெரிவித்துக்கொண்டு வரவேற்புரை நிகழ்த்துகிறேன். தொல்காப்பியரே துணை, தொல்காப்பியமே வழிகாட்டி.
சிவத்தோடு கலந்த சிவம் இருபத்தி நாலாம் பட்டம் கைலை குருமணி சாந்தலிங்க ராமசாமி அடிகள் அவர்களின் நூற்றாண்டு விழா ஆண்டின் தொடக்க விழா விழாவாக நடைபெறும் தொல்காப்பியர் தமிழ்ச் சங்கத்தின் திங்கள் அமர்வில் பேரூராதீனம் தவத்திரு சாந்தலிங்க மருதாச்சல அடிகள் பெருமான் அருள் ஆணையால் இனிதே நடைபெறுகிறது. இவ்விழாவுக்கு வந்துள்ள அனைவரையும் வரவேற்கும் முகத்தான் நிற்கின்றேன். முதற்கண் நமக்கு அருளுரை வழங்க உள்ள குருமகா சந்நிதானம் அவர்கள் திருவடி போற்றி வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்வு கொள்கிறோம். அடுத்ததாக தலைமையுரையாற்ற உள்ள முனைவர் பூ அன்பு சிவா அவர்களை பெரு வகையோடு வருக வருக என வரவேற்கிறோம். பாரதி பாடல்களில் தொல்காப்பியம் என்னும் பொருண்மையில் சிறப்புரையாற்ற வந்துள்ள பழனி முத்துமாணிக்கம் ஐயா வரவேற்பதில் இரும்பூது அடைகிறோம். அன்னார் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். தொல்காப்பியர் பயிலரங்கை தொய்வின்றி நடத்தி வரும் எங்கள் தலைவர் தொல்காப்பியர் செம்மல் அவர்களை களிப்புடன் அன்னார் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். கற்கை நன்றே எனினும் எனினும் நூலின் ஆசிரியர் க கல்வி சுடர் க சகுந்தலா அம்மையார் அவர்களையும் அந்நூலுக்கு பாராட்டுரை வழங்கவுள்ள பூங்கொசி என்னும் உமாதேவி
பூங்குடி அது டைப்பிங் அப்பாவோட கம்ப்யூட்டர்.
பூங்கொடி என்னும் உமாதேவி அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். நன்றி உரையாற்ற உள்ள நல்லாசிரியர் நடராஜன் அவர்களை இளநகையுடன் வருக வருக என வரவேற்கிறோம். இணையதளத்தின் மூலம் நம்மை உலகமெங்கும் அறிமுகம் செய்து கொண்டிருக்கும் நாச்சி கா நிதி புன்முறுவல் பூக்க அன்னார் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். அனைத்து நிகழ்வுகளையும் தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கும் வழக்கறிஞர் இந்துமதி அவர்களையும் இன்முகத்துடன் வருக வருக என வரவேற்கிறோம். மற்றும் சிறை சிறப்பு அழைப்பாளர்களாக வந்துள்ள அனைத்து சான்றோர்களையும் எமது அழைப்பினை ஏற்று வந்துள்ள ஆன்றோர்களையும் பேராசிரியர் கவிஞர் பெருமக்களையும் மாணாக்க செல்வங்களையும் விடுதி மாணாக்கியர்களையும் இனிமேல் அம அமர்வில் கலந்து கொள்ள வர கலந்து கொள்ள வரும் அனைத்து பெருமக்களையும் ஆனந்தம் பெருக அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
இன்றைய இது பேனாவில் எழுதிக்கிட்டு படிங்க. இன்றைய அன்னம்பாலிப்பு
இன்றைய
அண்ணம்பா
இன்றைய அன்னம் பாலிப்பு செய்ய உள்ள வடவழி வழக்கற வடவள்ளி வடவள்ளி வழக்கறிஞர் மற்றும் பன்னாட்டு வணிகர் திருமதி
வடவள்ளி
திரு சுந்தரேசன்
சுந்தரேசன் அவர்கள்
ஆகியோரை வரவேறு.
ஆகியோர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
மீண்டும் ஒரு முறை என்ன சொல்றதுன்னா அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.